மின்சாரம் மற்றும் எரிவாயு கட்டணங்கள் நாளை முதல் அதிகரிக்க உள்ளன. பிரித்தானியாவில் வீட்டு விலைகளில் முக்கியமான மாற்றம் ஏற்பட்டுள்ளது. 96 வயதுடைய மூதாட்டி ஒருவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் ரெஸ்டாரண்டுகளில் வேலை செய்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியா தொடர்பான செய்திகளையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN UK YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மின்சாரம் மற்றும் எரிவாயு கட்டணங்களில் நாளை அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட உள்ளன. உங்களுக்கு தெரியும், பிரித்தானியாவில் வந்து ஒவ்வொரு 3 மாதத்துக்கும் ஒருக்கா மின்சாரம் மற்றும் எரிவாயு கட்டணங்களில் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த வகையில் 3 மாதங்களுக்கு முன்னர் மின்சாரம் மற்றும் எரிவாயு கட்டணங்கள் குறைவடைந்திருந்தன. இப்பொழுது நாளை அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் மின்சாரம் மற்றும் எரிவாயு கட்டணங்கள் மீண்டும் அதிகரிக்க உள்ளன. இப்பொழுது சராசரியாக யூகே முழுவதும் 1568 பவுன்ஸாக இருக்கின்ற மின்சாரம் மற்றும் எரிவாயு கட்டணங்கள் நாளை முதல் 1717 பவுன்ஸாக அதிகரிக்க உள்ளன. அதாவது ஆண்டு ஒன்றுக்கு 149 பவுன்ஸ் என்கின்ற கணக்கில் நாளை முதல் மின்சாரம் மற்றும் எரிவாயு கட்டணங்கள் அதிகரிக்க உள்ளன. தொடருந்து ஒன்று தடம் புரண்டதன் காரணமாக லண்டன் அண்டர் கிரவுண்ட் சர்வீஸில் கடுமையான தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக தெரிய வர்ற தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், டிஸ்ட்ரிக்ட் லைனை சேர்ந்த ட்ரெயின் ஒன்று இன்று காலை தடம் புரண்டிருக்கின்றது கிழக்கு லண்டன் பகுதியிலே. அதாவது பாக்கிங் ஸ்டேஷனுக்கும் அப்மின்ஸ்டர் ஸ்டேஷனுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வந்து குறிப்பிட்ட இந்த ட்ரெயின் வந்து தடம் புரண்டிருக்கின்றது. தெய்வாதீனமாக அந்த ட்ரெயினிலே யாருமே பயணிக்கவில்லை. குறிப்பிட்ட இந்த ட்ரெயினானது இரவு தரிப்பிடத்திலிருந்து காலையில் பணிக்கு திரும்பிக் கொண்டிருந்த வழியில்தான் இவ்வாறு தடம் புரண்டிருக்கின்றது. அதன் காரணமாக அந்த ட்ரெயின் வண்டியில் பயணிகள் யாரும் இருந்திருக்கவில்லை. எனவே இந்த தடப்புரள்வு காரணமாக இப்பொழுது போக்குவரத்து தடைகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக டிஸ்ட்ரிக்ட் லைனில் பாரிய தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. பிரித்தானியாவில் மிகவும் அரிதான முறையில் 96 வயதுடைய மூதாட்டி ஒருவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. லிவர்பூலில் இருக்கும் கிரவுன் கோர்ட்டில் இன்று திங்கட்கிழமை அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு தண்டனை வழங்கப்பட்ட 96 வயதுடைய அந்த மூதாட்டியினுடைய பேர் வந்து ஜூன் மில்ஸ் என்பது. இவா செய்த குற்றம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு நாள் இவா வந்து காரில் போய் கொண்டிருக்கக்குள்ள கார் வந்து கட்டுப்பாட்டை இழந்து பாதசாரிகள் மேலே மோதினதில் அந்த பாதசாரிகளில் ஒருவர் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார். ஒரு பெண்மணி வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார். அந்த பெண்மணிக்கு வந்து 76 வயசு.
இவர் தவறுதலான முறையில் கட்டுப்பாட்டை இழந்து வாகனத்தை ஓடியதுதான் அந்த விபத்துக்கான காரணம் என்று சொல்லி சொல்லப்பட்டது. இது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வந்தன. அதனுடைய தீர்ப்பு இன்று வெளியாகி இருக்கின்றது லிவர்பூல் நகரில் இருக்கின்ற கிரவுன் கோர்ட்டிலே. அதன் அடிப்படையில் 96 வயதுடைய இந்த மூதாட்டிக்கு 18 மாத கால ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவர் சிறைக்கு செல்ல வேண்டியதில்லை. அந்த தண்டனை வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் கூட பிரித்தானியாவிலே 96 வயதுடைய மூதாட்டி ஒருவருக்கு அல்லது 96 வயதுடைய நபர் ஒருவருக்கு இவ்வாறு சிறை தண்டனை வழங்கப்படுவது மிகவும் அரிதான ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்தினால் வழங்கப்படும் உதவித்தொகைகள் சரியான திகதியில் வந்து சேராததன் காரணமாக பெரும் குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அரசாங்கத்தினால் வழங்கப்படும் PIP கொடுப்பனவு, யூனிவர்சல் கிரெடிட் கொடுப்பனவு மற்றும் சைல்டு பெனிஃபிட் கொடுப்பனவு போன்ற எந்த ஒரு கொடுப்பனவும் வந்து TSB வங்கியில் வந்து கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு கடந்த வாரம் கிடைக்கப்பெறலையாம். இதனால் பதட்டமடைந்த பயனாளிகள் உடனடியாக Department for Work and Pension DWPக்கு தொலைபேசியில் அழைத்து பல நூறு அழைப்புகளை எடுத்து கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள். அதனை அடுத்து குறிப்பிட்ட அந்த வங்கி வாடிக்கையாளர்களிடம் மன்னிப்பு கேட்டதை தொடர்ந்து பின்னர் அந்த பிழை சரி செய்யப்பட்டது. யூகே முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் PIP கொடுப்பனவு எடுப்பவர்களுடைய எண்ணிக்கை 3.6 மில்லியன் பேராம். அதே நேரம் சைல்டு பெனிஃபிட்ஸ் எடுப்பவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் 7.7 மில்லியன் பேராம். அதே போல யூனிவர்சல் கிரெடிட் எடுப்பவர்களுடைய எண்ணிக்கை 7 மில்லியன் பேர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடல் வழியாக பிரிக்கப்பட்டிருக்கும் இரண்டு முக்கியமான நகரங்களை இணைப்பதற்கு மாபெரும் வேலை திட்டம் ஒன்றை பிரித்தானிய அரசாங்கம் முன்னெடுக்க இருக்கின்றது. இந்த இரண்டு நகரங்களும் எதென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து லிங்கோன்ஷியார் நகரம், மற்றது வந்து ஹன்ஸ்டண்டன் நகரம். இந்த ரெண்டு நகரங்களுக்கும் இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அகலமான குடா பகுதி காணப்படுகின்றது. கடல் நீரால் நிரப்பப்பட்ட குடா பகுதி காணப்படுகின்றது. இந்த ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து இப்போதைய சூழ்நிலையில வந்து சுற்றித்தான் வர வேண்டும். அதுக்கு வந்து 90 நிமிடங்கள் எடுக்குமாம், 1.5 மணித்தியாலம் எடுக்குமாம் இன்றைய சூழ்நிலையில. எனவே இந்த இரண்டு நகரங்களையும் ஒரு பாதை ஒன்றினூடாக இணைப்பதற்கு இப்பொழுது பிரித்தானிய அரசாங்கம் திட்டமிட்டு வருகின்றது. அதாவது கடலுக்கு குறுக்காக ஒரு வீதி ஒன்று அமைக்கப்படும். இந்த வீதியை அமைப்பதன் மூலம் 20 நிமிடங்களில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து சேர முடியும். இது வந்து ஏ வகை ரோட்டாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இரண்டு பாதைகளை கொண்ட ஏ வகை ரோட்டாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இதற்காக பிரித்தானிய அரசாங்கம் 4 பில்லியன் பவுண்ட்ஸை வந்து ஒதுக்கி இருக்கின்றது. இதற்கான கட்டுமான பணிகள், பாதை அமைப்பு பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது.
பிரித்தானியாவில் உணவகங்களில், ரெஸ்டாரண்டுகளில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று. அதாவது பிரித்தானிய அரசாங்கம் நாளை அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் புதிய சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வருகின்றது. அந்த சட்ட திருத்தம் என்னென்று சொன்னால், வாடிக்கையாளர்களால் வழங்கப்படும் அன்பளிப்பு தொகை, டிப்ஸ் தொகையை ரெஸ்டாரண்ட் உரிமையாளர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் அதிலே தலையிடக்கூடாது என்றும் இந்த சட்ட திருத்தம் சொல்கின்றது. அதாவது எந்த ஊழியருக்கு அந்த டிப்ஸ் தொகை வழங்கப்படுகிறதோ அந்த தொகை வந்து முழுமையாக அவருக்கு சென்று சேர வேண்டும் என இந்த புதிய சட்ட திருத்தம் சொல்கின்றது. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், யூகேல இருக்கக்கூடிய நடைமுறை என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு ஊழியருக்கு வந்து டிப்ஸ் வழங்கப்பட்டால் அந்த டிப்ஸ் தொகை வந்து அந்த நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்படும். பிறகு மாத முடிவில் வந்து அந்த டிப்ஸ் தொகை வந்து எல்லா ஊழியர்களுக்கும் வந்து பகிர்ந்தளிக்கப்படும். அதில் வந்து சில ஊழியர்களுக்கு அதிக தொகை கிடைக்கும், சில ஊழியர்களுக்கு வந்து குறைவான தொகை கிடைக்கும். இப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நாளை முதல் கொண்டு வரப்பட இருக்கின்ற புதிய சட்ட திருத்தத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், ஒரு ஊழியருக்கு வாடிக்கையாளர்களால் வழங்கப்படுற டிப்ஸ் தொகை வந்து அப்படியே முழுமையாக அவருக்கு போய் சேர வேண்டும் என்றும், அதில் வந்து அந்த உணவகத்தினுடைய நிர்வாகம் வந்து தலையிடக்கூடாது என்றும், அவர்கள் வந்து டிப்ஸ் சம்பந்தமான தெளிவான விளக்கங்களை தங்களுடைய ஊழியர்களுக்கு சொல்ல வேண்டும் எனவும் இந்த புதிய சட்ட திருத்தத்திலே சொல்லப்பட்டுள்ளது. பிரித்தானிய அரசாங்கம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முக்கியமான தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. அது என்னென்னு சொன்னால், நாளைக்கு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும்படியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நிலக்கரியிலிருந்து இனிமேலும் மின்சாரம் பெற்றுக்கொள்வதில்லை என்கின்ற தீர்மானத்தை பிரித்தானிய அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், உலகத்தில் இருக்கிற முக்கியமான நாடுகள் எல்லாமே வந்து மின்சாரத்தை வந்து பல்வேறு வழிகளில் பெற்றுக்கொள்கின்றன. அதில் ஒன்றுதான் நிலக்கரி. நிலக்கரியை எரித்து அதன் மூலம் பெறப்படுகின்ற சக்தியிலிருந்து மின்சாரத்தை பெற்றுக்கொள்வது. எனவே அப்படியான ஒரு நடைமுறை வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து மிகவும் ஆபத்தானது என்று சொல்லி நீண்ட காலமாகவே சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வந்தார்கள். எனவே அதன் அடிப்படையில் யூகே அரசாங்கம் நாளை முதல் நிலக்கரியிலிருந்து மின்சாரத்தை எடுக்கின்ற நடைமுறையை வந்து கைவிட இருக்கின்றது. அதன் மூலம் நிலக்கரியை கைவிடுகின்ற உலகின் முக்கியமான வல்லரசாக பிரித்தானியா திகழும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரித்தானியாவானது கடந்த 142 ஆண்டுகளாக நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரம் பெற்று வந்தது. இது வந்து சுற்றுச்சூழலுக்கு மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தும் காரணத்தால் நாளை முதல் அது கைவிடப்படுகிறது. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வருவோர்கள் பற்றிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அதாவது கடந்த 4-5 நாட்களாக எந்த ஒரு படகில் யாருமே இங்கே வந்து சேர்ந்திருக்கவில்லை. அதன் பின்னர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஒரே ஒரு படகில் 59 பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள் பிரான்சிலிருந்து படகு மூலம் பிரித்தானியாவுக்குள்.
பிரித்தானியாவில் வீட்டு விலைகளில் முக்கியமான மாற்றம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. அதாவது இன்றுடன் முடிவடைகின்ற இந்த செப்டம்பர் மாதத்தில் முன்னெப்போதும் இல்லாதவாறு வீட்டு விலைகள் மிக சடுதியாக அதிகரித்துள்ளன என்று புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது கடந்த 2 வருடங்களின் பின்னர் இந்த செப்டம்பர் மாதத்தில் வீடுகளினுடைய விலைகள் சடுதியாக உயர்ந்துள்ளனவாம். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கு முதல் 2.5% இருந்தது வீடுகளினுடைய விலை அதிகரிப்பு. இந்த செப்டம்பர் மாதத்தில் அது திடீரென அதிகரித்து 3.2% உயர்ந்துள்ளது. அதாவது 0.7% வீடுகளினுடைய விலைகள் இந்த செப்டம்பர் மாதத்தில் சடுதியாக உயர்ந்துள்ளன. கடந்த 2 வருடங்களின் பின்னர் இவ்வாறு வீடுகளினுடைய விலைகள் சடுதியாக உயர்வது இதுவே முதல் முறை என்று சொல்லி சொல்லப்படுது. 0.7% இந்த செப்டம்பர் மாதத்தில் வீடுகளினுடைய விலைகள் அதிகரித்துள்ளன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செப்டம்பர் மாதத்தில் மோகேஜ் எடுப்பவர்களுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைந்திருந்ததாகவும் இன்னும் ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. இந்த புள்ளி விவரங்கள் யாவற்றையும் நேஷன் வைட் பில்டிங் சொசைட்டி வெளியிட்டுள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகளும் தகவல்களும். இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாளை அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முக்கியமான பல மாறுதல்கள் இடம்பெற இருக்கின்றன. எனவே இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு அனுப்பி அவர்களுக்கும் தகவல்களை தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.